அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பூசம் இருக்குது. தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த தைப்பூசம் அன்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் குறித்தும் சில தாந்திரீக பரிகாரங்கள் குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் 2 அல்லது 3 வீடியோ வந்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டோம் அப்படின்னா மறுபடி நம்ம ஒரு வருஷம் வந்து காத்திருக்கணும். அதனால அது என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுங்க. முடிஞ்சதை பண்ணிங்கன்னா கூட நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பரிகாரங்கள் சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் இது போல் அதிசக்தி வாய்ந்த நாட்களில் சின்ன அளவில் செஞ்சோன்னா கூட அதனுடைய பலன்னு பார்க்கும்போது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அதுக்காக தான் இந்த நாளை யாரும் தவற விடாதீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் நான் அந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூய்மையாக இருக்கிற பெண்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். மாதவிடாய் சமயத்தில் வந்து நீங்கள் செய்யாதீங்க, வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து செய்ய சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது போல் விசேஷமான நாட்கள் வரும் பொழுது பூஜை அறையில் செய்யும் வழிபாடுகள் குறித்தும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு முறையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பண வரவை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் வந்து அது நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மிராக்களை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்னைக்கு நிறைஞ்ச வியாழக்கிழமை, வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கு மிகவும் உகந்த நாள், குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாள். மேலும் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இப்படி நமக்கு பூச நட்சத்திரம் வருது இல்லையா, அதை வந்து நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அற்புதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம எதை செஞ்சோம்னாலும் கட்டாயம் கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இன்று நமக்கு பௌர்ணமியும் இருக்கு. பௌர்ணமி அப்படின்னாவே நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த பௌர்ணமி நாளில் நான் சொல்ல சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளை சொல்லலாம். இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் எந்த வழிபாடும் செய்யலை, பரிகாரமும் செய்யலினாலும் கூட ஒரு 10 நிமிடம் உங்கள் வீட்டில் நில ஒளி எங்கே தெரியுதோ அங்கே போய் நின்று அந்த நிலவை பார்த்துக்கிட்டு உங்கள் மனசில் இருக்கிறத கேட்டீங்க அப்படின்னாவே கட்டாயம் வந்து சீக்கிரமாகவே நிறைவேறும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நிலவானது முழுமையாக நேர்மறை ஆற்றலை இந்த பிரபஞ்சத்துக்கு வாரி வழங்கக்கூடிய நாளாக இருக்கும் இன்னைக்கு. அதனால் இந்த நாளில் நம்ம என்ன வேணுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே தான் நிலவின் ஒளி நல்ல வானத்தில் பிரகாசமாக வந்து தெரியும். அதனால இன்னைக்கு வீட்டில் தைப்பூசம் வழிபாடு நீங்கள் செஞ்சு முடித்த பிறகோ இல்லை அதில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கியோ மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. மற்றபடி இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பண தேவை இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். அதனால் நம்மளுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நில ஒளி மட்டும்தான். நிலா வந்து உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நல்லா தெரியுமோ அது வந்து உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், கொல்லைப்புறமாக இருக்கலாம், இல்லை ஒவ்வொருத்தங்க வீட்டு வாசல்லையே நல்லா வந்து நில ஒளி தெரியும், அந்த மாதிரி இடமாவும் இருக்கலாம். எங்கே வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் அங்கே தான் இதை வந்து செய்யணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல 5 ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. இருந்தாலும் இன்று குபேர பௌர்ணமி அப்படிங்கிறதுனால குபேரருக்கு மிகவும் உகந்த நாணயம்னு பார்க்கும்போது 5 ரூபாய் நாணயத்தை சொல்லலாம். அதனால இந்த இடத்துல நம்ம 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற நம்முடைய சகோதரிகள் 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் உங்கள் ஊரில் எந்த நாணயம் இருக்கோ அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காசை நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கலந்த தண்ணீரில் நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தொடச்சும் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் கண்ணாடி பவுல் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்துட்டு நீங்கள் கண்ணாடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா கண்ணாடி பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே அந்த நேர்மறை ஆற்றல்கள் அது கிரகிச்சுக்கும், நமக்கு பவரும் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த சில்வர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இருந்தாலும் முன்னுரிமை கொடுப்பது கண்ணாடி பவுலுக்கு, இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயோ இல்லை ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா குபேரருக்கு பிடித்த நிறம், உகந்த நிறம்னு பார்க்கும்போது இந்த பச்சை நிறத்தை சொல்லலாம். மற்றபடி அது இல்லைன்னா நீங்கள் சிவப்பு நிறத்தையும் பயன்படுத்தலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் பச்சை ரெண்டுமே மணி அட்ராக்ஷனுக்கு உகந்த நிறங்கள் தான். அதனால் இது ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நில ஒளி தெரியும் இல்லையா, அங்கே வந்து போய்க்கோங்க. போகும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் பயன்படுத்துகிற சர்க்கரையே எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. இவ்வளவுதான். இதை மட்டும் எடுத்துட்டு முடிஞ்ச ஒரு விரிப்பு ஏதாவது கீழே போட்டு அமர்ந்துக்கிற மாதிரி ஒரு விரிப்பு வந்து நீங்கள் எடுத்துட்டு இப்போ நில ஒளி தெரிகிற இடத்துக்கு போய்க்கோங்க. போயிட்டு இப்போ அந்த காயின் இருக்குது இல்லையா, 5 ரூபாய் நாணயம், அதில் 5 அப்படின்னு போட்டிருக்கிற அந்த இடத்துல நீங்கள் இந்த க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுறீங்க. இப்போ வந்து நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா, பணம் வந்து முடிவில்லாமல் நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது எப்பவுமே நம்ம கையில பணம் தங்கணும், இதுக்கு ஒரு முடிவே இருக்கக்கூடாது. இன்ஃபினிட்டினாவே நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது இதற்கு முடிவே கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதாவது பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே ஸ்டாப் ஆகவே கூடாது, நிற்கவே கூடாது. பணம் வந்துட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு வகையிலேருந்து வந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிம்பல் வந்து வரைகிறோம். இதை வரைஞ்ச பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த காயினை வந்து வச்சுக்கோங்க. வலது கையால் மூடிக்கிட்டு உங்களுக்கு பண தேவை இருக்கும் இல்லையா, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படுகிறது, அந்த பணத்தை வச்சு நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல நகைகள் வாங்கணும், இன்னும் பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பாசிட்டிவான விஷயங்களையும் நீங்கள் சொல்லுங்கள். பணம் இருந்தால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ, அதுக்கு தேவையான பணம் எவ்வளவோ அதெல்லாம் வேண்டும்னு சொல்லி நில ஒளியை பார்த்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. கைகளை மூடி இப்படி வேண்டுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த வலது கையை எடுத்துருங்க. இப்போ வந்து அந்த காயினை நில ஒளியை பார்த்த மாதிரி மேல் நோக்கி நீட்டிக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ வேண்டுனீங்க இல்லையா, அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே கற்பனை பண்ணிக்கணும். முதல்ல வந்து சங்கல்பம் எடுக்கும்போது இடது கையில வச்சு வலது கையை மூடிக்குவோம். அதன் பிறகு நீங்க அந்த வலது கையை எடுத்துக்கோங்க. அந்த காசு மேல நில ஒளி படுற மாதிரி நீங்க காட்டிக்கிட்டே வந்து நீங்க பாசிட்டிவா வந்து நினைக்கணும். நீங்க வேணும்னது எல்லாமே நடந்துட்ட மாதிரி அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும். நல்ல ஒரு மகிழ்ச்சி வந்து உங்க மனசுல உண்டாகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த காயினை அந்த கண்ணாடி பவுலோ டம்ளரோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதுல நீங்க அந்த காசை வந்து வைக்கிறீங்க. வச்சுட்டு நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை கொண்டு வாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூனுன்ட்டு இல்லை, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த காசு மறையிற அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு இப்போ நீங்கள் அந்த காசு மேலே அப்படியே வந்து போட்டுடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையில் காசானது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும். இது உங்கள் வீட்டு மொட்டை மாடியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விடியும் வரைக்கும் அப்படியே கூட அங்கேயே நிலவின் ஒளியிலேயே வச்சுட்டு வந்துடலாம். இல்லை அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, மற்றவங்க யாராவது எடுத்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே கொஞ்ச நேரம் வாக் பண்ணிட்டு இருங்க, இல்லைன்னா நிலவை பார்த்து ரசிச்சுட்டு இருங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது அது நிலவின் ஒளியில இருந்துச்சு அப்படின்னா அந்த காசுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும், நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா நாள் முழுவதும் இருக்கட்டும். யாராவது எடுத்துக்குவாங்கன்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மணி நேரமாவது நிலவின் ஒளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 11:56 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி இருக்குது, அது வரைக்குமாவது அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்துட்டு அந்த காசை வந்து அப்படியே நீங்கள் தொடச்சி எடுக்காதீங்க. அந்த காசை நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கேயாவது ஒன்று வச்சுக்கோங்க. இந்த காசை வந்து எக்காரணம் கொண்டும் நீங்கள் செலவு செய்யாதீங்க.
ஏன்னா இரவு முழுவதும் இது மணி அட்ராக்ஷனை ஈர்த்து வச்சிருக்கும். இது எங்கே இருக்குதோ அங்கே வந்துட்டு கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். அதனால நீங்கள் இதை செலவு பண்ணாமல் பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து அங்கே எறும்புகள் அதிகமாக வர இடத்துல நீங்கள் அப்படியே வந்துட்டு தூவி விட்டுருங்க. இவ்வளவே தான் நம்ம செய்ய வேண்டியது. அற்புதமான ஒரு மணி அட்ராக்ஷன் முறைங்க. இதுக்கு நமக்கு ஒரு 5 ரூபாய் நாணயமும் அரை ஸ்பூன் சர்க்கரையும் இருந்தாவே போதும். நிச்சயமா அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது எல்லாமே வந்து நிறைவேறி இருக்கும். சாதாரணமா வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் இன்று தைப்பூசம் எல்லாமே இருக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரமா இது மாறி இருக்கும். பலனும் வந்து சீக்கிரமா கிடைக்கும். மேலும் இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை, பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம் அப்படின்னதுனால நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.